ஓம் நம சிவாய. திருமயிலை திருத்தலம். கயிலையே மயிலை, மயிலையே கயிலை, 7 சிவாலயங்கள் உள்ள தலம். பேயாழ்வார் அவதரித்த பெரும் தலம். திருவள்ளுவர் தோன்றிய தமிழ்த்தலம். வாயிலார் நாயனார் மனத்தினால் பூசை செய்த அற்புதத் தலம். திருஞான சம்பந்தர் எலும்பை பெண்ணுருவாக்கிய தலம். கண்ணொளியை இழந்த அரசகுல குருவான சுக்கிராச்சாரியார் இத்தலத்தில் இயற்றிய தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளுடன் காட்சி தந்து இழந்த கண் பார்வையை மீட்ட சுக்ரேஸ்வரர் அருள்பாலிக்கும் தலமாக அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுரை Arulmighu Vellieswarar Thirukoil திருமயிலையில் வெள்ளீச்சரமாக திகழ்கிறது. இத்திருக்கோயில் திருமயிலை செங்குந்தர் மகாசபையினருக்குட்பட்டது. செங்குந்தர் மகாசபையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறங்காவலர்கள் திருவாளர் எஸ். நாகராஜன், அறங்காவலர் குழு தலைவர் திருவாளர் எஸ். பிரபாகரன், திருவாளர் சண்முகநாதன். இந்த அறங்காவலர்களால் திருக்கோவில் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இத்துணை சிறப்புகள் வாய்ந்த இத்திருத்தலத்தில் வளம் தரும் வைகாசி பெருவிழா. வைகாசி பெருவிழா 13-5-2024 முதல் 23-5-2024 வரையில் நடைபெறும். வளம் தரும் வைகாசி பெருவிழா 13-5-2024 சித்திரை மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 7 மணி முதல் 8 மணிக்குள்ளாக தீர்த்தாம்பட்டறை தோட்டத்தில் புற்றுமண் எடுத்தல், அருள்மிகு சண்டேஸ்வரர் வீதிபுலா. இரவு 9 மணிக்கு அருள்மிகு செல்வ விநாயகர் உற்சவம். மூஷிக வாகனத்தில் செல்வ விநாயகர் வீதிபுலா. 14-5-2024 வைகாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6:30 மணிக்கு கொடியேற்று மண்டபத்திற்கு இறைவன் எழுந்தருளல். காலை 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக கொடியேற்றம், பவழக்கால் விமானம். இரவு 9 மணிக்கு குருந்த விருட்சத்தடியில் சுக்கிரர் சிவபூஜை செய்யும் அற்புதக் காட்சி. 15-5-2024 வைகாசி 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 9:15 மணிக்கு சூரிய வட்ட வாகனம். இரவு 8:30 மணிக்கு சந்திரவட்டம் கிளி அன்ன வாகனத்தில் ஐந்திருமேனிகள் வீதி உலா.
16-5-2024 வைகாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 5:45 மணிக்கு அதிகார நந்தி அற்புதக் காட்சி. கந்தர்வி, கந்தர்வன் மூஷிக வாகனத்தில் ஐந்திருமேனிகள் வீதி உலா. அதிகார நந்தியை தரிசனம் செய்தால் அதிகாரங்கள் உங்கள் கைக்கு வரும். வாருங்கள், வளம் தரும் வைகாசி பெருவிழாவில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். இரவு 8:30 மணிக்கு பூத வாகனம். 17-5-2024 வைகாசி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு புருஷாமிருகம், சிங்கம், புலி வாகனத்தில் ஐந்திருமேனிகள் வீதி உலா. இரவு 8:30 மணிக்கு நாக வாகனம் மற்றும் ஆடு வாகனத்தில் ஐந்திருமேனிகள் வீதி உலா. நாகவாகனம் கண்டால் ராகுவால் கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். 18-5-2024 வைகாசி மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணிக்கு சௌடல் விமானம். இரவு 9 மணிக்கு வெள்விடை பெருவிழா காட்சி. வெள்ளி ரிஷப வாகனத்தில் அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுரை அருள்மிகு வெள்ளீஸ்வரர் எழுந்தருளும் அற்புதக் கோலம். வெள்ளி ரிஷப வாகனத்தில் இறைவனையும் இறைவியையும் தரிசித்தால் தோஷங்கள் விலகும், புண்ணியங்கள் சேரும். 19-5-2024 வைகாசி மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பல்லக்கு விழா. மாலை 4 மணிக்கு 108 சங்காபிஷேகம் கண்டருள இருக்கிறார் அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுரை அருள்மிகு வெள்ளீஸ்வரப் பெருமான். இரவு 9:30 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் யானை வாகனத்தில் வீதி உலா. யானை வாகனம் கண்டால் மேன்மையான வாழ்வு கிடைக்கும். 20-5-2024 வைகாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6:30 மணிக்கு அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருத்தேருக்கு எழுந்தருளல். காலை 7:15 மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல். ஆம், ஊர்கூடி தேரிழுப்போம் வாருங்கள். நாம் எல்லோரும் சகோதரர்கள். நாம் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்காமல் இறை வணக்கத்தை செய்தால் நாம் முன்னேறிவிடலாம். இரவு அருள்மிகு வெள்ளீஸ்வரர் தேரிலிருந்து இறங்கி திருக்கோயிலுக்கு எழுந்தருளல். பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. 21-5-2024 வைகாசி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு திருமுழுக்கு. பஞ்சமூர்த்திகளும் அபிஷேகம் கண்டருளுதல். மாலை 2:45 மணிக்கு சுக்கிர பகவான் கண் பெறுதல். கண்ணோய் நீங்க இந்த வழிபாட்டை செய்யுங்கள். பிரம்மா விஷ்ணு தேவர்களுடன் அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்காட்சி அளித்தல்.
சுக்கிர பகவான் கண்பெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கண்ணோய் நீங்கப் பெற வாழ்த்துகள். மாலை 5:30 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் உற்சவம். இரவு பார்வேட்டை, சந்திரசேகரர் குதிரை வாகனத்தில் புறப்படுதல். அதனைத் தொடர்ந்து இரவு பஞ்சமூர்த்திகள் உற்சவம், வீதி உலா. 22-5-2024 வைகாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை பஞ்சமூர்த்திகள் உற்சவம். மாலை 6:30 மணிக்கு இரவலர் கோலவிழா, பிட்சாடனர் கோலவிழா. ஆம், இறைவன் இரவலராக வந்து நம் பாவங்களை வாங்கிக் கொண்டு புண்ணியங்களை அரும். இறைவன் இரவலராக வந்து நம் பாவங்களை வாங்கிக் கொண்டு நமக்கு புண்ணியங்களை தரும் அற்புத கோலம் இரவலர் கோலவிழா. அதனைத் தொடர்ந்து இரவு பஞ்சமூர்த்திகள் உற்சவம். 23-5-2024 வைகாசி மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 5:30 மணிக்கு அருள்மிகு நடராசப் பெருமான் திருக்காட்சி. அதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் உற்சவம். அதன் பிறகு அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுரை Arulmighu Vellieswarar தீர்த்தவாரி உற்சவம். ஆம், புனித நீராட்டு விழா ஏற்றருளல். இரவு 8:15 முதல் 9:15 மணிக்குள்ளாக திருக்கல்யாணப் பெருவிழா. உங்கள் இல்லங்களில் மங்களமான நிகழ்வுகள் நடைபெற திருக்கல்யாணப் பெருவிழாவில் பங்கேற்க அழைக்கிறோம். அதனைத் தொடர்ந்து திருக்கைலாய வாகனம். செய்த பாவங்கள் நீங்க உமையொரு வாகனை ராவணன் தன் தோள் மீது ஏற்றி வலம் வரும் அற்புத விழா. அதனைத் தொடர்ந்து கொடியிறக்கம். 24-5-2024 வைகாசி மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு விஸ்வரூப தரிசனம். ஆம், நம் இல்லங்களில் மங்களமான நிகழ்வுகள் நடைபெற விஸ்வரூப தரிசனத்தை தரிசனம் செய்யுங்கள். எல்லா வளமும் நலமும் உங்கள் வசமாகும். இரவு 7:30 மணிக்கு பந்தம் பரிவிழா. 23-5-2024 வைகாசி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு உற்சவர் சாந்தி அபிஷேகம். 108 சங்குகளில் நிரப்பப்பட்ட புனித நீரால் அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுரை அருள்மிகு வெள்ளீஸ்வரப் பெருமான் 108 சங்கு தீர்த்தங்களால் அபிஷேகம் ஏற்றருளல். மாலை 5:30 மணிக்கு விடையாற்றி விழாவின் துவக்க நிகழ்வு.